தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதின சிறந்த வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் ஏழு முதல் ஒன்பது முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர், இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர், எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர், முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ? இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழன்கிழமை. இன்றைய நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவரை பற்றி ஊர் உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் டேய், ஒரு நாளாக இறந்து போன யோவான் உயிர்த்தோடு வந்துட்டாரா அப்படின்றாங்க. சில பேர் எலியாங்கிறாங்க, சில பேர் ஏதோ ஒரு இறைவாக்கினரா, யாராவது இறந்து போன இறைவாக்கினர் யாராவது ஒருத்தர் அப்படி இப்படின்ற மாதிரி யார் கேள்விப்படுறா? நம்ம ஏரோது கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டோட குழப்பத்தோடு இருக்கிறாரு. ஐயோயோ, யாரா இருக்கும், என்னவா இருக்கும், நாம் வேற இப்போ தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏ திருமுழுக்கு யோவானை தலைவரை வெட்டினோமே, ஒருவேளை அவர் வந்திருக்க வாய்ப்பு இருக்குதா, வர வாய்ப்பு இல்லையே, அப்புறம் இவர் யார், அது வரைக்கும் அவர் எங்கே இருந்தார், அப்படி இப்படின்னு ஒரே குழப்பத்தில் இருக்கிறான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாரு, இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தார். ஓகேங்களா? ஏன்னா அவரை பற்றி ஏசப்பா இப்போ ஒரு அரசவையில் ஒரு அரசனை தவிர வேறு யாராவது ஒரு அரசனை புகழ்ந்து பேசினா அந்த அரசன் என்ன பண்ணிடுவான், காலி பண்ணிடுவான். அதனால் அந்த ஏரியா பக்கமே மேக்சிமம் யாரும் மற்றவங்களை பற்றி புகழ்ந்து பேச மாட்டாங்க. ஆனால் ஏரோது மன்னனே இந்த மாதிரி ஏசப்பாவை பற்றி அவ்வளோ மக்கள் சொல்கிறத கேட்குறான் அப்படின்னா, அப்போ அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களே எத்தனை பேர் ஏசப்பாவுடைய அற்புதங்களில் பங்கேற்றிருப்பாங்க பாருங்கள். எத்தனை பேர் அந்த பலன் பெற்றிருப்பாங்க, ஏசப்பாவுடைய பலன் வாங்கியிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். எத்தனை பேரோட நோய் குணமாயிருக்கும், எத்தனை இறந்து பேர் இறந்தவர் உயிர் தெழுந்திருப்பாங்க, எத்தனை பேய் பிடிச்சவங்களை குணப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? நினச்சி பாருங்கள். ஒரு நாள்லேயே அத்தனை பண்ண முடியும். பைபிளில் எழுதுனது போனால் அப்பப்போ எழுதியிருக்காங்க. இதே வா ஏசப்பா வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள், முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் எத்தனை இது பண்ணியிருப்பார் நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம் நம்மளே ஒரு ஜப கூட்டம் ஒரு நாள் நடத்துனோம்னா ஒரு மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் வராங்கன்னா ஐயாயிரம் பேரில் எவ்வளோ பேர் மனம் மாறுறாங்க. உடல் நலம் குணமாறுறது ஒரு பக்கம் இருந்தாலும் மனம் மாறுறாங்க. மனம் மாறுறதுனால உடல் ஆட்டோமேட்டிக்காக ஒரு வாரம் ரெண்டு வாரம் குணமாயிடுது. ஓகேங்களா? நமக்கே இப்படி இருக்குன்னா, நமக்கே அப்படி ஒரு டைம் குணமாயிடுச்சு என்ன பண்ணுவோம்? அடுத்த தடவை எவ்வளோ தூரமாக இருந்தாலும் அங்கே போயிடுறோமா இல்லையா? தியானத்துக்கு, ஜபத்துக்கு, கூட்டத்துக்கு, மாஸ் பூசைக்கு. அதே மாதிரி தான் ஏசப்பா அந்த காலத்தில் அப்படி பண்ணும்போது எப்படி இருந்திருக்கும் நினச்சி பாருங்கள். அதுவும் நேருக்கு நேராக இருக்கிறாரு. நம்ம கடவுள் நமக்காக பூமியில் பிறந்து நேருக்கு நேர் உயிரோடு நடந்து போயிட்டுருக்காருன்னு இப்போ நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வேலையை செஞ்சிட்ருப்பீங்க? சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்கள் ஜாப் போயிட்டுருக்கீங்க, ஏசப்பா பூமியில் இருக்காருடா, இங்கே தான் இருக்காருன்னு ஒரு இடத்த சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? ஏய் என்னதான் இருந்தாலும் நான் லீவு நாள் தான்ப்பா வந்து பார்ப்பேன், இல்லை இல்லை நான் ஈவினிங்க்கு மேலே தான் ஃப்ரீயாகும், அப்போ தான் போய் பார்ப்பேனா சொல்லுவீங்க. அட போங்கடா, வேலையாச்சு டீயாச்சுன்னு சொல்லி வேலையை தூக்கி போட்டு என்ன பண்ணிடுவோம்? இருக்கிற சொத்து பத்து ஏதோ வெளிநாட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவீங்க? காசு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? இருக்கிற சொத்து எல்லாத்தையும் விற்று ஃப்ளைட்டை பிடிச்சி பறந்து போய் என்ன பண்ணிடுவோம்? ஏசப்பாவை பார்க்க போயிடுவோம். கரெக்டுங்களா? அந்த மாதிரி தான் ஏரோதும் தேடிட்டு இருக்கான். பட் நமக்கு அந்த கவலையே தேவையில்லை. ஏன்? ஏசப்பா நம்ம கூடவே இருக்காரு. நம்ம பக்கத்தில் இருக்கிற சர்ச்சில் நற்கருணை ஆண்டவர் வடிவத்தில் இருக்கார். டெய்லியும் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இயேசுவை காண வாய்ப்பு தேடுங்க. ஒரு மன்னனே தேடும்போது நம்ம தேடக்கூடாது, அவரை முழுசாக நம்புகிற நாம என்ன பண்ணணும்? இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். கிடைக்கும் போதெல்லாம் இயேசுவை பார்த்துடணும். ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.